வணக்கம், நான் சல்லியர்கள் திரைப்பட
சல்லியர்கள் திரைப்படத்தின் சிறப்பு முன்னோட்ட காட்சியை லண்டன் உறவுகளான உங்கள்
Keddije Kili இதுதான் எங்கட கதை. பழமையாக சொல்கிறேன், Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இது எங்கட கதை கதையை ஒரு திரைப்படமாக எடுத்திருக்கணும். தென்னிந்திய சினிமாவில் கருணாசன்னா இந்த படத்தை எடுத்திருக்கிறார். கிட்டு என்று சொல்லி மேதகு ஒன் படத்தை வந்து தயாரித்த கிட்டு தான் இந்த படத்தையும் தயாரிச்சிருக்கிறார். படம் அவ்வளோ துல்லியமாக இருக்குது. எங்களுடைய கள மருத்துவர்கள் எப்படி களத்தில் நின்று வேலை செய்தவேல், எவ்வளோ உறுதியாக வேலை செய்தவேல்ன்றதை இந்த படமாக காட்டியிருக்கணும். முதல் முதலாக தென்னிந்திய சினிமாவுக்குள்ள எங்களுடைய ஒரு ஸ்டோரி படமாக வந்திருக்குது. நான் இந்த வீடியோ முதலும் போட்டிருப்பேன். இந்த வீ இப்போ விஜயின்ற படம் அஜித்தின் படம்னு சொன்னால் இப்படி வீடியோ செய்து போட தேவையில்லை. இது எங்கட கதை என்றபடியாக மெயினாக இந்த கதையை வந்து இளைய சமுதாயம், UK யில் உள்ள இளைய சமுதாயம் இந்த படத்தை பார்க்கணும். இளம் சமுதாயத்துக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவைய வர வையுங்க. இந்த படம் வந்து வர்ற இருபத்தி நாலாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு கிராண்ட் வியூ ஹோல், நான் அந்த அட்ரஸ் வந்து இதில் போட்டு விட்றேன் சைடில் பாருங்க. கிராண்ட் வியூ ஹோல் ரைஸ்லிப். நான் வந்து கீழே அட்ரஸை போடுறேன், இந்த லீவில் சேமில் போட்டு விட்றேன் பாருங்கள். மறக்காமல் ஒவ்வொரு தமிழரும் இந்த படத்தை வந்து பாருங்கள். எவ்வளவுக்கு திறமான படமாக இருக்குன்னு பா பாருங்கள். சூப்பராக எங்களுடைய கள மருத்துவர்கள் எப்படி வேலை செய்யன்றதை திரைப்படமாக்கியிருக்கணும். அவ்வளோ எனக்கு பிடிச்சிருக்கு. படத்தின் குறநறையெல்லாம் பார்த்தனா நல்லா இருக்குது. நானும் வருவேன், நீங்களும் வாங்கோ. அத்தோட இந்த படத்தில் இணைச்சி விடுறன் வந்து இந்த படம் எடுத்த கிட்டு, அதே மாதிரி கருணாசன்ன படத்தை நடித்த அந்த பிள்ளை கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் அதோட கண்டினியூவாக நான் போட்டு விட்றேன்னு பாருங்க.
வணக்கம், நான் சல்லியர்கள் திரைப்படத்தின் இயக்குனர் டி கிட்டு.
சல்லியர்கள் படத்தில் நந்தினிங்கிற கதாபாத்திரத்தில் போர்க்கள மருத்துவராக நடிச்சிருக்கேன்.
இந்த திரைப்படத்தில் நான் செம்பியன் கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன்.
நான் முஜிபுர் ரஹ்மான், சல்லியர் படத்தின் கலை இயக்குனர்.
நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி லண்டன்ல பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஒரு காட்சி, பிறகு மாலை நான்கு மணிக்கு ஒரு காட்சி.
இரண்டு சிறப்பு காட்சி திரையிடுறோம். அன்பான லண்டன் வாழ் தமிழ் சொந்தங்கள்,
திரையரங்கில் இந்த திரைப்படத்தை பார்த்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கிறேன்.
இந்த சிறப்பு காட்சிக்கான நுழைவுச் சீட்டுக்கு இந்த திரையில தெரியக்கூடிய எண்ணுக்கு நீங்க அழைச்சு பேசுனீங்கன்னா உங்களுக்கான அந்த நுழைவுச் சீட்டு கிடைக்கும்.
நன்றி.
என் பேரன்புக்குரிய பிரித்தானிய வாழ் தமிழ் நெஞ்சங்களே, வணக்கம். நான் உங்கள் கருணாஸ். சல்லியர்கள் திரைப்படத்தின் சிறப்பு முன்னோட்ட காட்சியை லண்டன் உறவுகளான உங்கள் மத்தியில் திரையிட்டு காட்டுவதற்காக இம்மாதம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நான் லண்டனுக்கு நேரில் வருகிறேன். இனத்திற்கென்று ஒரு நாட்டை அடைந்துவிட என் இன ஈழ மக்கள் அடைந்த இழப்புகள் சொல்லி மாளாதவை. உடைமைகளை, உறவுகளை, உயிர்களை இழந்தும் அந்த போராட்டம் இன்னும் வெற்றி பெறாமல் மௌனிக்கிறது. வெற்றி பெற்றவர்களுக்கானதுதான் இந்த உலகம் என்ற மமதையில் அறமும் வீரமும் நிறைந்த என் இன மக்களின் போராட்டத்தை பயங்கரவாதம் என்றும் தீவிரவாதம் என்றும் பலர் முத்திரை குத்த முனைவதை பொறுத்து கொள்ள முடியாதவனாய் நம் இனத்தின் மாண்பையும் வீரத்தையும் உலகத்திற்கு பறைசாற்ற துணிந்தேன். நம் கையில் இருக்கும் கலை என்ற கருவி கொண்டு சல்லியர்கள் என்ற திரைப்படத்தை படைத்திருக்கிறோம்.
நம் போராட்ட நியாயத்தை, தியாகத்தை, விடுதலையின் அவசியத்தை சர்வதேசம் அறைந்து சொல்லும் அளவுக்கு திடமாக நம்புகிறோம். இந்தியாவில் தணிக்கை சான்று பெற்ற முதல் ஈழக்காவியம் என்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். என் பேரன்புக்குரிய பிரித்தானிய வாழ் தமிழ் சொந்தங்களே, அனைவரும் வாருங்கள், திரைக்காவியத்தை பாருங்கள். சல்லியர்கள் பற்றிய உங்கள் கருத்துக்களை என்னோடு பகிருங்கள். உங்களை காணவும் கருத்தறியவும் பேராவலோடு காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.